சீமான் செய்ததை பிற கட்சிகள் செய்யவில்லை. என்ன என்ன தெரியுமா? இதை குறித்துதான் இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். தமிழ் தலைவன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். செந்தமிழன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக அரசியல் களத்தில் உண்மையாகவும் நேர்மையாகவும் தொடர்ச்சியாக பயணித்து வருகின்றார். மக்கள் மன்றத்தில் ஒருபோதும் காசுக்காகவும் பணத்திற்காகவும் அவரும் விலை போகவில்லை, மக்களையும் விலைக்கு வாங்கவில்லை. இன்னமும் பல்லாயிரம் கோடி கொடுத்து செந்தமிழன் சீமானை தேர்தல் நேரத்தில் வாங்குவதற்கு கட்சிகளெல்லாம் காத்து கொண்டிருந்த பொழுது ஒருபோது மக்களுக்காக களத்தில் நிற்பேனே தவிர, தனியாக கத்தி கத்தி சாவினே தவிர ஒருபோதும் இவர்களுடன் கூட்டணிக்கு செல்ல மாட்டேன், மேலும் இவர்களை ஆதரிக்க மாட்டேன். திராவிடம் என்பது மக்களை அழித்தது, ஆரியம் என்பது மக்களை பிரித்தது. நான் நிச்சயமாக தமிழ் தேசிய கொள்கையில் மக்களை வென்றெடுப்பேன், மக்களுக்காக உண்மையாகவும் நேர்மையாகவும் உறுதியாகவும் அரசியல் களத்திலும் மக்கள் களத்தில் நிற்பேன் என்ற உறுதி பூண்டு தொடர்ச்சியாக 14 ஆண்டுகளாக அரசியல் களத்தில் எந்தவித பின்புலமும் இல்லாமல், காசு பணம் இல்லாமல், அரசியல் பின்புலம் இல்லாமல் மக்களை மட்டுமே நம்பி அரசியல் செய்து கொண்டிருக்கும் ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். எனவேதான் நாம் தமிழர் கட்சியை மக்களுக்கு மிகவும் பிடிக்கின்றது. இதற்கு முன்பு இருந்த கட்சிகளெல்லாம் அந்த அளவிற்கு மக்களுக்கு நன்மை செய்ததா என்றால் அதைவிட தீமைகள் அதிகமாக மக்கள் அனுபவித்ததால் தான் அவர்கள் புதியதொரு கட்சியையும் புதியதொரு கொள்கையையும் தேட முற்படுகின்றார்கள். அதன் அடிப்படையிலேயே நாம் தமிழர் கட்சியும் செந்தமிழன் சீமானும் அதிகம் அதிகமாக மக்களால் விரும்பப்படுகின்றார்கள். மேலும் அந்த கட்சி தேடப்படுகின்றது. இன்னமும் சிறப்பாகவும் இன்னமும் கூர்மையாகவும் எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை ஆராய்ந்து அதற்கு தகுந்தாற்போல் அரசியல் செய்யக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருந்து வருகின்றது. மேலும் நாம் தமிழர் கட்சியின் கொள்கையை பார்த்து தொடர்ச்சியாக அரசியல் களத்தில் பல இளைஞர்கள் வந்து இணைந்திருக்கின்றார்கள். இதற்கு முன்பு இளைஞர்கள் அரசியல் களத்திற்கு வர பயப்பட்டார்கள் அல்லது அது நமக்கு தேவையில்லாத ஒரு விடயம் என்று ஒதுங்கியிருந்தார்கள். ஆனால் அதை உடைத்து அரசியல் என்பது நம் உயிரியல், நம் வாழ்வியல், வாழ்க்கையில் எல்லா துன்பப்பூட்டுக்கும் சாவி ஒன்று இருக்குமாயின் அது அரசியலில்தான் இருக்கின்றது. அந்த துன்பப்பூட்டுக்கான சாவியை அரசியல் நமக்கு கொண்டு சேர்க்கின்றது. எனவே அந்த அரசியலை நாம் ஆள வேண்டும், அந்த அரசியலை சார்ந்த அனைத்து நடவடிக்கைகளிலும் நாம் ஈடுபட வேண்டும் என்று இளைஞர்களை தட்டி எழுப்பி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு இளைஞர்களையும் அரசியல் பேச வைத்தது, அரசியல் வயப்படுத்தியது நாம் தமிழர் கட்சியும் செந்தமிழன் சீமானும் தான். எனவே இதை பிற கட்சிகள் செய்ததா என்றால் மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆனால் செந்தமிழன் சீமான் அவர்கள் இளைஞர்களை அரசியல் படுத்தினார் என்பது நிதர்சனமான 100% உண்மை. எனவேதான் செந்தமிழன் சீமானை தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு நபராக மாறி நிற்கின்றார். மேலும் அவருக்கு 36 லட்ச வாக்குகளும் விழுந்திருக்கின்றது என்பதுதான் உண்மை.
நாம் தமிழர் கட்சி ஒருபோதும் பின்வாங்காமல் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் நின்று தமிழர்களுக்காக குரல் கொடுத்து தமிழர்களிடமே வாக்கு சேகரித்து தொடர்ச்சியாக தமிழர்களுக்காக பல செயல்களை செய்து கொண்டிருப்பதால் தான் தமிழர்கள் ஒருபோதும் நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகாமல் கை கொடுத்து தொடர்ச்சியாக அரசியல் களத்தில் இதுவரை எடுத்துச் சென்று வந்திருக்கின்றார்கள். எதிர்காலத்தில் நாம் தமிழர் அரசியல் என்பது இன்னமும் அதிகமாகுமே தவிர, மேலும் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு அலை என்பது இன்னமும் அதிகமாகுமே தவிர ஒருபோதும் குறையாது. நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியின் ஆதரவு அலை என்பது இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலேயே அனைவருக்கும் தெரிந்துவிடும் என்பதுதான் உண்மை. மேலும் தொடர்ச்சியாக அரசியல் களத்தில் பயணித்து வரும் செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் நிச்சயமாக ஒரு முறை தமிழ்நாட்டின் அரசியல் களத்திலிருந்து உச்சபட்சமான முதலமைச்சர் களத்திற்கு மாறுவார்கள். மேலும் முதலமைச்சர் நாற்காலியில் அமர்வார்கள், தமிழ்நாட்டை ஆள்வார்கள் என்று கூறி நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டை ஆளும் என்று கூறி மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். தமிழ் தலைவன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக நமது வலையொலியை பின்பற்றி வாருங்கள், சப்ஸ்கிரைபுகளை அதிகப்படுத்தி தாருங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.